வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு சூப்பரான செழிப்பான தோட்டம். 10 ஏக்கரில் ஒரு அருமையான தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் குறைவான விலையில் விவசாய நிலங்கள் விற்பனை பதிவு தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக 10 ஏக்கரு நல்ல தார் ரோட்டு மேலே ஒரு அருமையான தோப்பு. தென்னை மரங்கள், மாமரங்கள், நெல்லி மரங்கள், தேக்கு மரங்கள், பனை மரங்கள் அடங்கிய ஒரு சூப்பரான செழிப்பான தோப்பு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் தோப்பு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. எடுத்து பராமரித்தோம்னா நல்ல ஈல்டு வரக்கூடிய ஒரு அருமையான தோப்பு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான தோப்பு. கம்மியான ரேட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சிவகிரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும். இந்த தோப்புக்கு சென்டர்லேயே ஒரு சூப்பரான ஒரு ஓடை போய்கிட்டு இருக்குது. தண்ணி செழிப்பாக இருக்கும். மொத்தமாக 10 ஏக்கரு. மாமரங்கள், தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல பெரிய கிணறு. ஃபுல்லாகவே தார் ரோட்டு மேலே இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். நல்ல செழிப்பான தோட்டம். எடுத்து நல்லா பராமரித்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.